ஔவையார் படம் பார்த்துருக்கீங்களா? ஔவையார், அந்த ஔவையார் படத்தில் ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம். திருக்குறளை திருவள்ளுவர் எழுதியிருப்பார். திருக்குறளை எழுதின அந்த திருக்குறளை அரசவையிலும் அரசவை கவிஞர்களும் ஏற்றுக்கிறவே மாட்டாங்கங்க. அது ஔவை பாட்டிகிட்ட சொல்லி ஔவை பாட்டி வருவாங்க, ஆக்ரோஷமாக வருவாங்க, அந்த ராஜாவை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தும் தர்க்கம் பண்ணுவாங்க அந்த அறிஞர்கள் எல்லாம், கவிஞர்கள் எல்லாம் தர்க்கம் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாருங்கள், ஒரு தடவை பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு பாருங்கள் திருவள்ளுவர். அப்படிப்பட்ட திருக்குறள் இன்றைக்கி வச்சுட்டு திருக்குறள் திருக்குறள் திருக்குறள்னு நம்ம எவ்வளோ தூரம் ஆசைப்படுறோம், சந்தோஷப்படுறோம். அந்த திருக்குறளை வராமல் பண்ணுறதுக்கு அந்த காலத்துலேயே அநியாயங்கள் நடந்திருக்குங்க. அப்படிப்பட்ட அநியாயங்கள் நடந்த விஷயத்தில் எப்படியோ அவை பாட்டி கொண்டு வந்து இதை பொற்றாமரை குளத்தை தூக்கி போடுவோம், திரும்பி வந்ததுன்னா சக்தி இருந்தால் திரும்பி வரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்பி வரும், எல்லாம் அரசரோடு சேர்ந்து போய் என்ன செய்வாங்க, பொற்றாமரை குளத்தில் போடுவாங்க, எல்லாம் வெளியே வரும். அப்போ தான் அரசர் ரொம்ப மகிழ்ந்து மகிழ்ச்சி அடைஞ்சு அந்த திருக்குறளை ஏற்றுக்கிட்டு திருக்குறளை எழுதுவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய திருக்குறளுக்கு அவைப்பாட்டி காரணமாக இருந்தாங்க. நம்முடைய தமிழ் எழுத்துக்களை 247 எழுத்துக்களை ஆக்கி ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக எழுதிக்கிட்டு இருந்தோம். 30 எழுத்து தாங்க தமிழ், 30 எழுத்துக்கள் தான் தமிழ். இந்த ஒரு ஆயுத எழுத்தை சேர்த்தா 31 எழுத்து தமிழ். 30 எழுத்து தமிழை 247 எழுத்தாக மாற்றி நம்ம மக்கள் இன்றைக்கி படிக்கிறது கஷ்டப்படுறாங்க. தமிழாக படிக்க சொன்னால் தமிழ் தப்பு தப்பாக எழுதுறாங்க, தப்பு தப்பாக படிக்கிறாங்க. எம்ஏ படித்தவங்க, பிஏ படித்தவங்க, பிஎஸ்சி படித்தவங்க, என்ன எவ்வளவோ படிச்சுனே கலெக்டராக இருக்கக்கூடியவங்க, ஐபிஎஸ் படிச்சிருக்காங்க, ஐஏஎஸ் படிச்சிருக்காங்க, எல்லாமே என்ன செஞ்சாங்க, தப்பு தவறாக எழுதுகிறார்கள். அந்நிய மொழி ஆங்கிலத்தை நல்லா எழுதுறாங்க. அது நல்லா எழுதுறாங்களா தப்பாக எழுதுறாங்களா அது அவங்க தான் சொல்லணும். யார்? ஆங்கிலம் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம தமிழ் தான் நல்லா படிச்சிருக்கோம் சொன்னால் நம்ம அந்த நிலைக்கு ஆளாகிருக்கோம். இப்படிப்பட்ட நிலைமையில் தாய்மொழியாம் தமிழை நாம் இன்னும் நல்லபடியாக கற்றுக்கணும். அந்த தாய்மொழியாம் தமிழை நாம் ஊன்ற வைக்கணும். 29 30 எழுத்துக்கள், 30 எழுத்துக்களே உள்ள நம்முடைய தமிழை 247 விதமாக எழுதி நம்முடைய சமுதாயத்தை நாம் வீணாக்கினோம். ஆமாம், வீணாக்கினோம்.
ஏங்கினேன், நான் ஏக்கப்பட்டேன். 26 எழுத்துக்கள் ஆங்கிலத்திலே இருக்கின்றதே, ஏன் தமிழிலே இவ்வளவு எழுத்துக்கள் வைத்திருக்கின்றார்கள் என்று ஏங்கினான். சிறு வயதிலே ஏங்கினேன். அந்த ஏக்கத்தின் சிந்தனையாக நான் கண்டுபிடித்தேன். 21 எழுத்துக்கள் மட்டுமே போதும், முழுமையாக தமிழை எழுதவும் படிக்கவும் முடியும் என்பதை கண்டறிந்தேன். அதை உங்களிடம் கொடுத்திருக்கின்றேன். ஏற்பவர்கள் ஏற்கின்றார்கள், ஏற்காதவர்களெல்லாம் இப்பொழுது ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதுதான் அதில் உள்ள பிரியம். என்னிடம் கேட்டார்கள், அதை சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று. மூன்றே மூன்று எழுத்துத்தான் நான் இப்பொழுதும் உங்களிடம் காண்பிக்கின்றேனே, மூன்றே மூன்று எழுத்துக்கள் தான். 18 மெய்யெழுத்துக்களுடன் மூன்றே மூன்று எழுத்துக்களை கூட்டினால் போதும், நமக்கு 247 எழுத்துக்கள் நமக்கு வந்துவிடும். நாம் படித்துவிட முடியும், எளிதாக படிக்கலாம். இதை ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தால் அந்த குழந்தை ஒன்றாம் வகுப்பு முடிக்கும் முன்னரே நாம் சொல்லிக் கொடுத்த தமிழை, நம்முடைய தமிழை, தாய்மொழியான் தமிழை, நம் தமிழை, இன்பத் தமிழை, இனிய தமிழை இரண்டாம் வகுப்பு செல்லும் முன்பே ஒன்றாம் வகுப்பிலேயே நிச்சயமாக படித்து முடிக்கும். தப்பில்லாமல் படிக்கும், தவறில்லாமல் படிக்கும், உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் படிக்கும் ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும். அடுத்து அதனுடைய நிலை எப்படி இருக்கும் என்று கேட்கின்றீர்களா? பார்க்கின்றீர்களா? நிச்சயமாக அதனுடைய நிலையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒன்றாம் வகுப்பிலே தமிழை தப்பில்லாமல் தவறில்லாமல் உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் படித்த அந்த குழந்தை இரண்டாம் வகுப்பு செல்லும் பொழுது தமிழினுடைய எதை கொடுத்தாலும் படிக்க ஆரம்பிக்கும். அதனுடைய அறிவு வளர ஆரம்பிக்கும். தமிழனுடைய அறிவு, தமிழனுடைய செழிப்பு, தமிழனுடைய அறிவு செல்வம் என்னவென்பதை நாம் அறிந்து கொள்ளும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. வெகு சீக்கிரத்தில் நிச்சயமாக அறிந்து கொள்வோம். ஒரே வருடத்தில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை இதை படிக்க முடிக்கும் என்று நான் சொன்னேன். இரண்டாம் வகுப்பு படிக்கும் குழந்தை 5 மாதம் 6 மாதத்தில் நிச்சயமாக கற்றுக்கொண்டு முழுமையாக படிக்க ஆரம்பிக்கும். இப்பொழுது மூன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை 3 மாதத்தில் தந்தை தமிழை எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொள்ளும். இப்பொழுது நான்காம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒரு மாதத்திலேயே கற்றுக்கொண்டு எழுதவும் படிக்கவும் நிச்சயமாக ஆகும், படித்துக்கொள்ளும். அப்படி ஒரு நிலைமை சிந்திக்கின்ற தமிழ் மக்களே, சீர்தூக்கி பார்க்கின்ற தமிழ் மக்களே, அறிஞர்களே, ஆய்வாளர்களே, தமிழ் என் உயிர் மூச்சு என்று சொல்லும் என் அன்பு இனிய தோழர்களே, சகோதர சகோதரிகளே, ஆராய்ந்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், சீர்தூக்கி பாருங்கள், இது எப்படி இருக்கும் என்று.
21 எழுத்து தமிழ் எப்படி என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இதனால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்பதை சிந்தித்து பாருங்கள். இதனால் ஏற்படக்கூடிய உண்மைகள் என்னவென்று சிந்தித்து பாருங்கள். ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய உங்கள் குழந்தை இரண்டாம் வகுப்பு அல்ல, ஒன்றாம் வகுப்பிலேயே முழு தமிழையும் தப்பில்லாமல் தவறில்லாமல் உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் படிக்கின்றதென்றால், உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் தமிழை எழுதவும் படிக்கவும் சொல்கின்றதென்றால், செய்கின்றதென்றால் உங்களுக்கு எப்படி மனம் குதூகலம் அடையும், எப்படி சந்தோஷம் அடையும்? ஒன்றாம் வகுப்பு படிக்கும் பிள்ளையா, ஐயோ என்னுடைய பையன், என்னுடைய அண்ணன்கள் எல்லாம் படிக்க முடியாமல், என்னுடைய தங்கைகள் எல்லாம் படிக்க முடியாமல் இன்று வரை தப்பு தப்பாக எழுதுகின்றார்களே, தப்பு தப்பாக பேசுகின்றார்களே, தப்பு தப்பாக அவர்களுடைய எழுத்துக்கள் இருக்கின்றனவே என்று சொல்லுகின்ற ஒரு நிலையில் அந்த குழந்தைகள் எழுதுவதையும் படிக்குவதையும் பார்த்து நிச்சயமாக நாம் சந்தோஷம் அடைவோம். இதை வீடுக்காக நான் சொல்லவில்லை, பொய்யாக இதை நான் சொல்லவில்லை. ஏதோ நான் கண்டுபிடித்து விட்டேன், இவன் வீம்புக்காக சொல்லிக் கொண்டிருக்கின்றான், இது முடியக்கூடிய காரியமா என்று கேட்கின்றார்கள். முடியக்கூடிய காரியம் என்பதனால் தான் நான் சொல்லுகின்றேன், முடியாத காரியம் அல்ல. எத்தனையோ மொழிகளை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எதுவுமே எழுதாத பேசாத மற்ற மொழியை கொண்டு திணித்து கொண்டிருக்கின்றார்கள். தாய்மொழியா தெரியாது? 21 எழுத்திலே எழுதிவிட முடியும் என்றால் வேறு இதைவிட இன்னும் சிறப்பு வேறு என்ன இருக்கின்றது? என் அன்பு தமிழ் சகோதர சகோதரிகளே, சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, நீங்கள் புதுமை தமிழ் என்னும் யூடியூப் சேனலை பாருங்கள். பி நன்றாக கவனியுங்கள். PUTHUMAI புதுமை தமிழ், TAMIL புதுமை தமிழ். திரும்பவும் சொல்கின்றேன், புதுமை தமிழ். இந்த சேனலை நீங்கள் பாருங்கள். நிறைய நான் பேசியிருக்கின்றேன். உங்கள் சந்தேகங்களை நீங்கள் என்னிடம் என்று வேண்டாலும் கேட்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் கேட்கலாம். நம் சமூகம் மேலும் மேலும் தலைத்தோங்க வேண்டும். நம் தமிழினம் சிறந்து விளங்க வேண்டும். உலகத்திலேயே அறிவு சிறந்த இனம் தமிழ் இனம்தான் என்பதை நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். அகிலம் முழுவதும் தமிழனை தேடி வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், அறிவு செல்வம் அடங்கியுள்ள நம் தமிழினத்தையும் தமிழ் பொக்கிஷத்தையும் தேடி வர வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், தமிழை நாம் நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நன்றாக கற்றுக்கொள்ள எளிய வழியை கொடுத்திருக்கின்றேன். நம் குழந்தைகள் இன்னும் சிறப்பான முறையிலே இருக்கவும் சிறப்பான முறையிலே படிக்கவும் நிச்சயமாக நீங்கள் எல்லாம் உதவி செய்வீர்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.